அடுத்து இரண்டாவது கட்டகம். இப்போ EMISல தமக்குரிய யூசர் நேம் பாஸ்வேர்டு இது ரெண்டையும் பதிவு செஞ்சுட்டு லாகின் பண்ணுறேன். மேலே இருக்கக்கூடிய இந்த அம்புக்குறியை அழுத்திட்டு இதில் முதலாவதாக கோ டு LMS அதை தேர்ந்தெடுக்கிறேன். இப்போ உங்களுக்கு teacher training on children with special needs அப்படின்னு உங்களுக்கு காட்டப்படுது. இதில் நம்ம எவ்வளோ கட்டணம் முடிச்சிருக்கோம் அதற்கான பர்சன்டேஜ் கீழே உங்களுக்கு காட்டப்படுது. இப்போ இது போல் சில பேருக்கு காட்டலை அப்படின்னா இப்போ இது போல் உங்களுக்கு காட்டப்படும். இப்போ நீங்கள் பர்சன்டேஜை நீங்கள் பார்க்கணும் அப்படின்னா மேலே இருக்கக்கூடிய இந்த மூன்று கோடுகளை அழுத்திட்டு இதில் இரண்டாவதாக my course அப்படின்னு இருக்கும், அதை அழுத்துங்க. இப்போ பார்த்தீங்கன்னா நீங்கள் எத்தனை கட்டணம் முடிச்சிருக்கீங்களோ அந்த கட்டணத்துக்கான பர்சன்டேஜ் உங்களுக்கு காட்டப்படும். இப்போ இரண்டாவது கட்டத்தை நம்ம மேற்கொள்ளணும் அப்படின்றதுக்காக teacher training on children with special needs அப்படின்னு இருக்கும், அதை அழுத்துங்க. இப்போ கீழே வந்தீங்க அப்படின்னா இப்போ கட்டகம் ஒன்று, இப்போ மூன்றையும் நம்ம முடிச்சாச்சு. அடுத்து கட்டகம் இரண்டு உங்களுக்கு எம் டூ முன் திறனறி மதிப்பீடு பேஸ்லைன் அசஸ்மெண்ட்டு. நீங்கள் இங்கேயும் இந்த கட்டகத்தை நீங்கள் தெரிந்து கொள்ளலாம். அப்படி இல்லை அப்படின்னா இங்கே இருக்கக்கூடிய மூன்று கோடுகளை அழுத்துங்க. இதில் கட்டகம் இரண்டு எம் டூ முன் திறனறி மதிப்பீடு அப்படின்னு இருக்கும், அதை தேர்ந்தெடுங்க. இதில் அட்டம்ப்ட் கியூஸ் அப்படின்னு இருக்கும், அதை அழுத்துங்க. இதில் ஒவ்வொரு கேள்வியாக படித்து பார்த்து அதற்கான விடைகளை நீங்கள் தேர்வு செய்யுங்க. அடுத்து நெக்ஸ்ட் பேஜ் அதை அழுத்துங்க. அடுத்து நெக்ஸ்ட் பேஜ்.
இறுதியாக ஃபினிஷ் அட்டம்ப்ட் அதை அழுத்துங்க. மறுபடியும் சப்மிட் ஆல் அண்டு ஃபினிஷ், மறுபடியும் சப்மிட் ஆல் அண்டு ஃபினிஷ் அதை அழுத்துங்க. இப்போ பேஸ்லைன் அசஸ்மெண்ட் நம்ம முடிச்சாச்சு. இப்போ அதற்கான ஸ்டேட்டஸ் உங்களுக்கு காட்டப்படுது. இப்போ பேக் டு the course. இப்போ முன் திறனறி மதிப்பீடு முடிச்சாச்சு. இதில் டன் அப்படின்னு உங்களுக்கு காட்டப்படுது. அடுத்து பயிற்சி காணொலி பார்க்கணும். நீங்கள் இங்கேயே இதை இங்கே பார்க்கலாம். அப்படி இல்லை அப்படின்னா இந்த மூன்று கோடுகள் அழுத்துங்க. இதில் கட்டகம் இரண்டு எம் டூ பயிற்சி காணொலி அதை தேர்ந்தெடுங்க. இப்போ இதில் பார்த்தீங்க அப்படின்னா மொத்தம் ஆறு வகையான காணொலிகள், பிபிடி இது எல்லாமே சேர்ந்து இருக்குது. இந்த ஆறையுமே நம்ம பார்த்து முடிக்கணும். இப்போ ஒவ்வொன்றா பார்க்கலாம்.
முதல் தொகுதியில் மாற்றுத்திறனாளிகள் உரிமைச் சட்டம் இரண்டாயிரத்தி பதினாறு மற்றும் அது எவ்வாறு அவர்களுக்கு உள்ளடக்கிய சூழலை ஏற்படுத்துகிறது என்பதை பற்றி அறிந்து கொண்டீர்கள். இச்சட்டத்தில் இருபத்தி ஒரு வகையான குறைபாடுகளை அங்கீகரிப்பதாகவும் கல்வி, வேலைவாய்ப்பு மற்றும் சமூக ஆகியவற்றில் மாற்றுத்திறனாளிகளின் உரிமைகள் பாதுகாக்கப்படுவதை உறுதி செய்வதற்கான பல்வேறு விதிகளை கொண்டிருப்பதையும் அறிந்தோம். மாற்றுத்திறனாளிகள் உரிமை சட்டத்தில் குறிப்பிடப்பட்டுள்ள இருபத்தி ஒரு வகையான குறைபாடுகளையும் நினைவில் வைத்துக் கொள்ள உதவும் வகையில் மேலும் அதனை வகைப்படுத்தலாம். உடல் சார்ந்த குறைபாடுகள், உடல் இயக்க குறைபாடு, செவித்திறன் குறைபாடு, பார்வை குறைபாடு, பேச்சு மற்றும் மொழித்திறன் குறைபாடு, அறிவுசார் குறைபாடுகள், அறிவுசார் குறைபாடு, புற உலக சிந்தனை இல்லாமை, குறிப்பிட்ட கற்றல் குறைபாடு, இரத்தம் சார்ந்த குறைபாடு, இரத்தம் உறைதலை தடுக்கும் குறைபாடு, அரிவாள் செல் சோகை, இரத்த அழிவுச் சோகை, மன ரீதியான நடத்தை, மனநோய், நாள்பட்ட நரம்பியல் குறைபாடு, திசு பன்முக கடினமாதல், நடுக்குவாதம். பன்முக குறைபாடுகள்.
இப்போ அடுத்த காணொலியை பார்ப்பதற்கு அங்கே இருக்கக்கூடிய அந்த அம்புக்குறி அழுத்துங்க. இப்போ இங்கே பார்த்தீங்கன்னா, ஒரு ஆசிரியராக நீங்கள் அனைத்து வகையான குறைபாடுகளை பற்றி அறிந்திருக்க வேண்டும் என்று நினைக்கிறீர்களா? இந்த தகவல் உங்களுக்கு எப்படி உதவும்? இப்போ அதை பற்றி உங்களுக்கு இங்கே எழுதவும் அப்படின்னு ஒரு கட்டம் கொடுத்துருக்காங்க. அதில் நீங்கள் எழுதுங்க. இந்த இந்த காணொலியை பற்றி இங்கே வந்து இதை எழுதுங்க. இப்போ நான் அதை பற்றி எழுதிட்டேன். அதுக்கப்புறம் கீழே சப்மிட் அப்படின்ட்டு இருக்கு, அதை அழுத்துறேன். அதுக்கு அடுத்தது இருபத்தொரு வகையான குறைபாடுகள் மற்றும் அதன் அறிகுறிகளை தெரிந்து கொள்ள இந்த கையேட்டை பதிவிறக்கம் தெரிந்து கொள்ளலாம் அப்படின்ட்டு இருக்கு. இப்போ அந்த கையேட்டை பதிவிறக்கம் செய்யணும்னா இங்கே அழுத்தவும் அப்படின்ட்டு இருக்கு, அதை அழுத்துங்க. இப்போ அந்த டாக்குமெண்ட் வந்து உங்களுக்கு டவுன்லோட் ஆயிடுச்சு. இப்போ அந்த டாக்குமெண்ட்டை பார்த்து முடிச்சதுக்கப்புறம் மறுபடியும் அந்த இணையதளத்துக்கு போங்க. இப்போ ஸ்டீஃபன் ஹக்கிங்ஸ் வந்து குறைபாடு வெற்றிக்கு தடையாக இருக்க வேண்டியதில்லை ஸ்டீஃபன் ஹக்கிங்ஸ் அப்படின்னு சொல்லியிருக்காரு. இப்போ இந்த கூற்றை உண்மையா என்று நினைக்கிறீர்களா? உங்களுக்கு தெரிந்த சில பிரபலமான மாற்றுத்திறன் கொண்டவர்களின் பெயர்களை குறிப்பிட முடியுமா அப்படின்னு இருக்கு. இப்போ நான் மீண்டும் அந்த ஸ்டீஃபன் ஹக்கிங்ஸ் அப்படின்ற ஒரு பேரையே நான் இந்த இடத்துல பதிவு செஞ்சுக்கிறேன். இப்போ நம்ம எத்தனை பேர் வேணாலும் பதிவு செய்யலாம். பின்பு கீழே சப்மிட் அப்படின்ற ஒரு பொத்தான் இருக்கும், அதை அழுத்துங்க.
இப்போ உங்களுக்கு சேவ் ஆகிடுச்சு. இப்போ ரெண்டு இது நம்ம பார்த்து முடித்தாச்சு. மொத்தம் ஆறு இதில் நம்ம ரெண்டு முடித்தாச்சு. அதுக்கு அடுத்தது மூன்றாவதாக பார்ப்பதற்கு இங்கே இருக்கக்கூடிய அம்புக்குறி அழுத்துங்க. மாறுபட்ட குறைபாடு. பிரபலமான நபர்களை அவர்களது மாற்றுத்திறன்களுடன் பொருத்தவும். பதிலை கிளிக் செய்து நகர்த்தி அதற்கேற்ற படத்துடன் பொருத்தவும் அப்படின்னு இருக்கு. இப்போ பிரபலமான ஹாலிவுட் நடிகர் பீட்டர் டிங்க்லேஜ் அப்படின்னு இருக்கு. இப்போ நான் அதுக்கு குள்ளத்தன்மை. அதுக்கடுத்தது புகழ்பெற்ற தத்துவார்த்த இயற்பியலாளர் ஸ்டீஃபன் ஹக்கிங்ஸ். பன்முக ஊனம். அதுக்கடுத்தது ரியோ ஒலிம்பிக்கில் குண்டு எறிதலில் வெள்ளிப்பதக்கம் பெற்ற தீபா மாலிக். உடல் இயக்க குறைபாடு. அதுக்கடுத்தது எம்ஐடி பட்டதாரி தொழிலதிபர் ஸ்ரீகாந்த் பொல்லா. பார்வையின்மை. இப்போ அனைத்துமே பொருத்தியாச்சு. கீழே செக் அப்படின்ற ஒரு பொத்தான் இருக்குது, அதை அழுத்துங்க. இப்போ அனைத்துமே சரியாக இருக்குது அப்படின்னு உங்களுக்கு பச்சை வண்ணத்தில் காட்டப்படுது. அடுத்து குறைபாடுகளின் வகைகள் அப்படின்ற ஒரு காணொலி இருக்குது, அதை பார்க்கணும். இப்போ அந்த சிவப்பு வண்ண பொத்தானை அழுத்துங்க.
மாற்றுத்திறனாளிகள் உரிமை சட்டத்தில் குறிப்பிடப்பட்டுள்ள இருபத்தி ஒரு வகையான குறைபாடுகளையும் நினைவில் வைத்துக் கொள்ள உதவும் வகையில் மேலும் அதனை வகைப்படுத்தலாம். உடல் ஊனம், உடல் இயக்க குறைபாடு, செவித்திறன் குறைபாடு, பார்வை குறைபாடு, பேச்சு மற்றும் மொழித்திறன் குறைபாடு, அறிவுசார் குறைபாடுகள், அறிவுசார் குறைபாடு, புற உலக சிந்தனை இல்லாமை, குறிப்பிட்ட கற்றல் குறைபாடு, இரத்தம் சார்ந்த குறைபாடு, இரத்த உறைவை தடுக்கும் குறைபாடு, அரிவாள் செல் சோகை, இரத்த அழிவுச் சோகை, மன ரீதியான நடத்தை, மனநோய்.
நாள்பட்ட நரம்பியல் குறைபாடு, திசு பன்முக கடினமாதல், நடுக்குவாதம், பன்முக ஊனம்.
இப்போ அடுத்தது பார்த்திங்க அப்படின்னா இப்போ மொத்தம் மூணு இது நம்ம பார்த்து முடிச்சாச்சு. அதுக்கடுத்து நாலாவதாக பார்ப்பதற்கு கீழே இருக்கக்கூடிய இந்த அம்புக்குறி அழுத்துங்க. மறுபடியும் உங்களுக்கு ஒரு காணொலி காட்டப்படுது. அந்த காணொலியை பார்ப்பதற்கு அந்த சிவப்பு வண்ண பொத்தானை அழுத்தி அந்த காணொலியை பாருங்கள்.
குழந்தைகளிடம் குறைபாட்டிற்கான அறிகுறிகள் ஏதேனும் இருக்கிறதா என்று கவனிக்கவும். மாணவர்களின் குறைபாடுகளை புரிந்து கொள்ள மதிப்பீடு செய்யவும். அவர்களின் வேறுபாடுகளை புரிந்து கொண்டு ஏற்றுக்கொள்ளவும். அவர்களின் திறன்களில் நம்பிக்கை வைத்து வகுப்பறை கற்றலில் சேர்க்கவும். அவர்களுடன் உரையாடுவதற்கு சிறந்த வழிகளை புரிந்து கொள்ளவும். உள்ளடக்கிய வகுப்பறையின் நடைமுறைகள் மற்றும் பொருட்களை பயன்படுத்தவும். பெற்றோர்கள் மற்றும் உடன் பயிலும் மாணவர்களுக்கு ஆலோசனை கூறவும். பொதுவான இலக்குகளை அடைவதற்கு சிறப்பு பயிற்றுநர்களுடன் இணைந்து பணியாற்றுங்கள். மாற்றியமைக்கப்பட்ட மதிப்பீடு முறைகளின் மூலம் மாற்றுத்திறனாளி மாணவர்களுக்கு தவறாமல் மதிப்பீடு மேற்கொள்ளுங்கள். மாற்றுத்திறனாளி மாணவர்களுக்கான மாற்றியமைக்கப்பட்ட கல்வி முறைகள் மற்றும் தேர்வுச் சலுகைகளை தேவைக்கேற்ப வழங்குதல்.
அடுத்தது இப்போ நான்காவது பார்த்து முடிச்சாச்சு. ஐந்தாவது பார்ப்பதற்கு அந்த அம்புக்குறி அழுத்துங்க. நான் இந்த உறுதிமொழியை எடுத்துக்கொள்வோம். நான் ஏற்றுக்கொள்கிறேன், ஈடுபடுத்துகிறேன், சேர்த்துக்கொள்கிறேன் அப்படின்ட்டு இருக்கு. அந்த உறுதிமொழியை நாம் வந்து எடுத்துக்காச்சு. அதுக்கு அடுத்தது அந்த அம்புக்குறி அழுத்துங்க. இப்போ டோட்டல் ஸ்கோர் உங்களுக்கு காட்டப்படுது. இதில் சப்மிட் ரிப்போர்ட் அப்படின்ட்டு இருக்கு, அதை அழுத்துங்க. Your answers are submitted for review அப்படின்னு உங்களுக்கு கொடுக்கப்பட்டிருக்கு.
இப்போ பயிற்சி காணொலி அடுத்து முடிச்சாச்சு. அதுக்கடுத்தது என்லைன் அசஸ்மெண்ட்டு, பின் திறனறி மதிப்பீடு. இப்போ அதை எவ்வாறு மேற்கொள்ளணும் அப்படின்னா இங்கே இருக்கக்கூடிய மூன்று கோடுகளை அழுத்துங்க. இதில் பார்த்தீங்க அப்படின்னா பயிற்சி காணொலி முடிச்சாச்சு. அதுக்கடுத்தது மூன்றாவதாக பின் திறனறி மதிப்பீடு எம் டூ, அதை தேர்ந்தெடுங்க. இப்போ your session has time out, please login again அப்படின்ட்டு இருக்கு. இப்போ மறுபடியும் நீங்கள் லாகின் செய்யணும். அதனால் இதிலேருந்து வெளியே போயிட்டு மறுபடியும் இதே இணையதளத்துக்கு நீங்கள் லாகின் ஆகி வாங்க. இப்போ கட்டகம் இரண்டில் முன் திறனறி மதிப்பீடு முடிச்சாச்சு, பயிற்சி காணொலி முடிச்சாச்சு. அது ரெண்டும் உங்களுக்கு பச்சை வண்ணத்தில் காட்டப்படுது. மூன்றாவதாக பின் திறனறி மதிப்பீடு, இப்போ அதை தேர்ந்தெடுக்கணும். இங்கேயும் நீங்கள் தேர்ந்தெடுக்கலாம். அப்படி இல்லைன்னா இந்த மூன்று கோடுகளை அழுத்துங்க. இதில் கட்டகம் இரண்டு, இதில் எம் டூ பின் திறனறி மதிப்பீடு அப்படின்னு இருக்கும், அதை தேர்ந்தெடுங்க. இப்போ அட்டம்ப்ட் கியூஸ் அப்படின்னு இருக்கும், அதை அழுத்துங்க. இந்த கேள்விக்கு நீங்கள் பதிலை தேர்ந்தெடுங்க. அடுத்து நெக்ஸ்ட் பேஜ், அதை அழுத்துங்க. அடுத்து நெக்ஸ்ட் பேஜ், அதை அழுத்துங்க. அடுத்து finish attempt, submit all and finish, அதை அழுத்துங்க. மீண்டும் சப்மிட் ஆல் அண்ட் ஃபினிஷ், அதை அழுத்துங்க. இப்போ நம்ம சரியான பதிலை குறிப்பிட்டிருக்கோமா அப்படின்றத நம்ம பார்த்து கொள்ளலாம். இப்போ ஃபினிஷ் ரிவ்யூ அப்படின்னு இருக்கும், அதை அழுத்துங்க. இப்போ ஃபைனல் கிரேடு வந்து நம்மளுக்கு கொடுக்கப்பட்டிருக்கு.